ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி வந்து மீடியமான சைஸ் தக்காளி நாலு தக்காளியை கட் பண்ணிவிட்டு அரைச்சிருக்கேன். ஏற்கனவே தக்காளி விலை வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இந்த குழம்புக்கு அரைச்சி சேர்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்ச தக்காளியை வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பவுல் நிறைய வெங்காயத்தை வெட்டி இதில் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயமாக மூணு வெங்காயம் எடுத்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக வெட்டி சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இந்த குழம்பு வந்து ஒரு அஞ்சு பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு குட்டி ஸ்பூனில் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினாதான் இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை இதில் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழங்களாக எடுத்து அரைச்சிக்கங்க. அப்போ தான் குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்ப்பா. இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கி நல்ல ஒரு கலராக வரும்போது இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் வந்து மசாலா சேர்க்கணும். வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி காரத்துக்கு ஏற்ப நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அஞ்சு பேர் அளவுக்கு சாப்பிட்றதுக்கு தான் இந்த குழம்பு நான் வந்து ரெடி பண்ணுறேன். அதிகமாக உங்களுக்கு குழம்பு தேவைன்னா அதுக்கேற்றது போல் மசாலா ரெடி பண்ணிக்கங்க. கருவேப்பிலை காஞ்சிடுச்சு, அதனால் நான் முதல்ல போடாமல் இப்போ போடுறேன். எப்போவுமே காஞ்ச கருவேப்பிலை பயன்படுத்தினீங்கன்னா ஆயிலில் வந்து டக்குன்னு போட்டிங்கன்னா அது வந்து கருகிடும். இதே போல் வதக்கும் போது நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ அரைச்ச தண்ணியும் அதில் வந்து சேர்த்துட்டேன். அவ்வளவுதான். இப்போ நல்லா கொதித்து வரும்போது இதில் வந்து முட்டைகளை உடச்சி நம்ம வந்து ஊற்ற போகிறோம். முட்டை வந்து அப்படி அப்படியே உடச்சி ஊற்றுட்டிங்கன்னா தனித்தனி ஆகிடும். அதனால் முதல்ல ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் குழம்புல ஊற்றும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒரு மெத்தேடு. குழம்புல டக்கு டக்குன்னு உடச்சி ஊற்றினோன்னா அந்த ஓடு கூட அது உள்ளே விழுந்துடும். அதனால இதே போல் நீங்கள் உடச்சி ஊற்றிக்குங்க. இதில் வந்து நான் ஒரு அஞ்சாறு முட்டைகள் அதில் உடச்சி ஊற்றிட்டேன். எல்லாமே கொஞ்சம் கேப் விட்டு தனித்தனியாக ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் லைட்டாக நீங்கள் வந்து சிம்மில் போட்டு கொதிக்க விடணும். ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா முட்டையெல்லாம் வந்து கலைஞ்சிடும். அதனால் சிம்மில் போட்டு கொதிக்க விட்டுட்டு அடி பிடிக்காமல் அழகாக நீங்கள் ஒரு சின்ன கரண்டியாக வச்சு திருப்பி போட்டுக்குங்க. பெரிய கரண்டியில் திருப்பாதீங்க, உடஞ்சிடும். அதனால் நான் ஒரு ஸ்பூனில் தான் இப்போ இந்த முட்டையை திருப்பி போடுறேன். லைட்டாக திருப்பி போட்டிங்கனாவே நல்லா வெந்துடும். இந்த குழம்பு வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம வச்சிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இப்போ வந்து இது சாதத்துக்கு தான் பண்ணுறேன். ஃபைனலாக கொஞ்சம் மிளகு பொடி போட்டுருங்க. அவ்வளவுதான். உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங். நன்றி.